நம்மளோட வீட்டில் எப்போவுமே வந்து ஒரு நல்ல ஆரோக்கியமும் சரி பண வரவும் சரி, ஆரோக்கியம் அந்த இடத்துல நல்லா இருந்துச்சு அப்படின்னாலே பண வரவும் பெட்டராக அந்த இடத்துல நடக்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த ஆரோக்கியம் எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா அகைன் கிச்சன்லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. நான் இது உங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கேன். ஸோ அந்த கிச்சனில் நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸை நம்ம ஏற்படுத்தணும். அதே மாதிரி கிச்சனில் வந்து எந்த ஒரு தோஷங்களும் இல்லாத ஒரு இடமா இருந்துச்சு அப்படின்னா நமக்கு நல்ல பண வரவு அந்த இடத்துல நடக்கும். அதுக்கு என்ன பண்ணலான்ற ஒரு பரிகாரம் சொல்கிறேன். உங்களோட வீட்டில் எந்த கார்னரில் வேணாலும் வைங்க, ஒரு சின்ன மண்பானை, ஒரு மண்ணில் செஞ்ச கப்பு, மண்ணில் செஞ்ச ஒரு சின்ன ஒரு பொருளாக வந்து வச்சுட்டு அதுக்குள்ளே வந்து நவகிரகங்களுக்கு உண்டான நவ தானியங்கள்லாம் அதுக்குள்ளே போட்டுருங்க. இதில் வந்து 9 காயின்ஸ் வச்சுருங்க. 1 ரூபா காயின், 9 காயின். நீங்கள் வெளிநாட்டில் இருந்தீங்கன்னா அந்த டாலராக இருந்தால் ஒரு $9 வந்து அதுக்குள்ளே இருக்கணும். ஸோ அந்த இடத்துல வச்சுட்டு கண்டினியூஸாக 48 டேஸ்க்கு அதே இடத்துல வச்சுருங்க. அது எப்போவுமே வந்து குறையாத மாதிரி நிரம்பி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த 48 டேஸ் கழித்து முடிச்சதுக்கப்புறம் உங்களோட குலதெய்வம் கோயில் இல்லை இஷ்ட தெய்வம் கோயிலில் அந்த காயினை போய் போட்டுட்டு இந்த நவ தானியங்களை பேர்ட்ஸுக்கு போட்டுருங்க, பறவைகளுக்கு போட்டுருங்க. இல்லை பறவைகளுக்கு வந்து நவதானியங்களை போட்டுருங்க. போட்டுட்டு நீங்கள் திருப்பி இதே மாதிரி ஒரு பாட்டை அகைன் அந்த இடத்துல வைங்க. ஸோ அந்த இடத்துல எப்போ ஒரு குறையில்லாத செல்வம் நிறைஞ்சிருக்கும். Thank you.